மதிய வணக்கம். வாங்க லாஃப்ட்டுக்குள்ளே போகிறோம். நம்ம லாஃப்ட்டாக காமிப்போம். ஸோ இன்றைக்கி என்னென்ன அப்புறம் வந்து முட்டையில் இருக்குது, என்னென்ன புறா முட்டையில் இல்லைன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். என்னென்ன புறா நோய்கள் இருக்குன்னு காமிக்க போகிறேன். இது ஏற்கனவே போட்டிருப்பேன் நிறையா வீடியோஸ். இது வந்து ஃபீமேல் கொண்ட பார்க்க அழகாக இருக்கான நோயில் இருக்குது. மருந்து கொடுத்துருக்கு, இன்னைக்கு கூட கொடுக்கணும் மருந்து. நான் மருந்து கொடுக்கும்போது வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். அதுக்கு இது சாட்டின் மேல் ஜோடி போட்டுருக்கேன், ஜோடி சேரல. அதுக்கு பின்னாடி உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே போட்டிருப்பேன். ஒரு ஃபீமேல், அது சிவப்பு ஃபீமேலு ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெண்டு மேல் போட்டிருக்கேன். அது ரெண்டில் எந்த மேல் செட் ஆயிடுச்சுன்னு தெரியல. இது நோயில் இருக்குது. ஸோ இந்த ஜோடி மட்டும்தான் விற்பனைக்கு இருக்குது, சரிங்களா? ரெண்டுமே சில்வர் கலரு, மேல் ஃபீமேலானு தெரில, டவுட்டாக இருக்குது. ஆனால் ஜோடியாக தான் நிற்கிது. ரெண்டுமே ஒரே கலராக இருக்குது. விற்பனைக்கு இருக்குது. 400 ரூபா வரும். ஏற்கனவே வீடியோ போட்டு போனிக்கிறேன். பாக்கி எதுக்கும் இப்போதைக்கு விற்பனைக்கு இல்லை. எல்லாமே இது சீக்கில் இருக்குது. இது ரெண்டு மேல் போட்டு வச்சுருக்கேன். எது வேணாலும் ஜோடி சேரலாம். அது ஜோடி சேரலாம், இது ஜோடி சேரலாம், சரிங்களா? ரெண்டு மேல் போட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டு மேல், இது ரெண்டு மேலாக ஃபீமேலானு தெரியல. பட் ஒரு ஜோடியாக தான் நிற்கிது. வந்துச்சு, வந்து 2 நாள் தான் ஆச்சு. இது ஜோடி விற்பனைக்கு 400 வரும். ஸோ இது வந்து ஃபீமேலு, அது வந்து சீக்கில் இருக்குது. இது நான் ரெக்கவர் ஆயிடுச்சு, நல்லா இருக்குது. இப்போ ரெக்கவர் ஆகி நல்லா நிற்கிது, ஆக்டிவாக நிற்கிது. இது வந்து சீக்கில் வந்து இப்போ எப்படியோ அது அதே மருந்து கொடுத்து நல்ல கலர், அருமையான கலர் மேலே ரெக்கவர் ஆயிடுச்சு, சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது எக்கில் இருக்காப்புல. இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, தான் எக்கில் இருக்குது. திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த நேற்று கூட வச்சேன் பாருங்க. இதெல்லாம் நேற்று வச்ச, நான் கூட நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான் உங்களுக்கு. இது வந்து ஃபீமேல் பெட் ஷாப்பில் வாங்கினது, முட்டையை மாற்றி வச்சுன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது இன்னும் எக்கு வைக்கல. இது வந்து எக்கு வச்சிருச்சு, எக்கில் இருக்குது. இங்கே இருங்களேன், ரெண்டு முட்டை எக்கில் இருக்குது. ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ண வச்சிடலாம். பாக்கி எதுவுமே எக்கில் இல்லை. உங்களுக்கு லைவாக எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இது இன்னும் எக்கில் இல்லை, ப்ரீடிங் ரெடியாக இருக்குது. ப்ரீடிங் பாக்ஸில் வச்சு இதுவும் எக்கில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மேலே ஒரு ஃபீமேல், இன்னும் எக்கு வைக்கல, சரியா? பார்த்தா ஒரு சிங்கிள் ஃபீமேல் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலு, அதுவும் இன்னும் ஜோடி எக்கில் வைக்கல. ஸோ இவ்வளோ தான் இருக்குது நம்மக்கிட்ட. நிறைய பேர் கேட்டாங்க, அதனால நான் வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கேன். இதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும். மருந்து கொடுத்து கொடுத்து கொஞ்சம் இதுக்கும் மருந்து கொடுத்தா கொஞ்சம் ரெக்கவர் ஆகிருக்கு, சரியா? மருந்து கொடுத்ததுல வந்து அந்த ஃபீமேலுக்கும் இந்த மேலுக்கு மருந்து கொடுத்தா கொஞ்சம் ரெக்கவர் ஆகி நல்லா நிற்கிது. பாக்கி எல்லாம் காலி ஆயிடுச்சு. நீங்கள் நம்மளாடி சரிங்களா யாரும் மேலு. ஸோ இது ஃபீமேலு, ரெண்டு மேலுக்கு ஒரு மேலு தான், ஏதாச்சும் ஒன்று தான் ஜோடி சேருது, உங்களுக்கே தெரியும். மற்றபடி தண்ணி வந்து 2 நாளாச்சு தண்ணி மாற்றணும். ப்ரீடிங் பாக்ஸ் என்ன எக்ஸ்ட்ரா ஒன்று கிடக்கு நம்மள்கிட்ட. ஆனால் அந்த கூண்டு நிறைய பேர் கேட்டாங்க, விற்பனைக்கு இருக்கா, விற்பனைக்கு இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். கோழி அடிச்சிட்டு இருக்கேன், விற்பனைக்கு இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த ஜோடி மட்டும்தான் விற்பனைக்கு இருக்குது. அது ரெண்டுமே கலரை பற்றி எனக்கு புறா நல்லா இருந்தால் போதும், கலரை பற்றி கவலை நல்லா வாங்கிங்க. இல்லை கலர் நல்லா இல்லைனா சில பேருக்கு இந்த கலர் பிடிக்கும், சில பேருக்கு இந்த கலர் பிடிக்காது. இந்த ஜோடி மட்டும் தான் விற்பனைக்கு இருக்குது 400. பாக்கி எல்லாம் சீக்கில் இருக்குது. இதுவும் ரெக்கவர் ஆகி சீக்கு வந்து நல்லா இருக்குது. இது மேலு, சரியா? இதெல்லாம் இப்போ ரெண்டு மேலுக்கு ஒரு ஃபீமேல் போட்டிருக்கேன், அவ்வளோதான். பாக்கி இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் கொடுக்குறதுக்கு. நான் சீக்கெல்லாம் டெய்லி தண்ணி மாற்றிட்டு தான் இருக்கோம். ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகும் கொடுக்குறது வந்து ஒரு மாதம் ஆகும். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னா ஒரே ஒரு ஜோடி மட்டும்தான் இருக்குது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, சரியா? அர்ஜென்ட்டாக வேணும்னா ஒரே ஒரு ஜோடி தான் இருக்குது. இப்படி தான் இந்த இருக்குல்ல, இந்த ஜோடி தான். இது ஆணா பொண்ணான்னு தெரியலை, ஆனால் ஜோடியாக தான் கொடுத்தாங்க, ஜோடி தான் வச்சுருக்கேன். பெருசு, ரெண்டுமே பெருசு தான். விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள். இது மட்டும்தான் விற்பனைக்கு இருக்குது, பாக்கி எதுவும் கிடையாது.